அரசு போக்குவரத்து கழகங்களில் இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து பயணம் செய்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு குலுக்கல் திட்டம் மூலம் சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் முதல் வாரத்தின் அனைத்து நாட்களிலும் பயணம் செய்ய முன்பதிவு செய்யும் அனைத்து பயணச்சீட்டுகளும் மாதாந்திர குலுக்கல் முறைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 13 வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும், முதல் 3 வெற்றியாளர்களுக்கு தலா 10,000-உம் மற்ற 10 வெற்றியாளர்களுக்கு தலா 2,000-உம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. OTRS கீழ் முன்பதிவை ஊக்குவிக்கும் வகையில் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு 3 அற்புதமான உயர் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படும். இது 2024 நவம்பர் 21 முதல் 2025 ஜனவரி 20 வரை வாரத்தின் அனைத்து நாட்களிலும் பயணம் செய்யப்படும் அனைத்து முன்பதிவுகளுக்கும் இச்சிறப்பு குலுக்கல் முறைக்கு தகுதி பெறும் என்றும், சிறப்பு குலுக்கல் பொங்கல் விழாவிற்கு நடைபெற்று சிறப்பு உயர் பரிசுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதல் பரிசாக 2 இருசக்கர வாகனமும், இரண்டாவது பரிசு LED smart தொலைக்காட்சி பெட்டியும், மூன்றாவது பரிசாக குளிர்சாதன பெட்டியும் வழங்கப்பட உள்ளது.